கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே. கலந்த திரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே. காசினியில் குறையனூர் காவலோன் வாழியே. காசினியில் குறையனூர் காவலோன் வாழியே. நலந்திகழும் ஆயிரத்தெண்பத் நான்குரைத்தான் வாழியே. நலந்திகழும் ஆயிரத்தெண்பத் நான்குரைத்தான் வாழியே. நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே. நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே. நாலைந்தும் ஆரைந்தும் நமக்குரைத்தான் வாழியே. இளங்கெழு கூற்றறிக்கை இருமடல் இனான் வாழியே. இளங்கெழு கூற்றறிக்கை இருமடல் இனான் வாழியே. இம்மூன்றில் 227 இந்தான் வாழியே. இம்மூன்றில் 227 இந்தான் வாழியே. வலந்திகழும் குமுதவள்ளி மணாளன் வாழியே. வலந்திகழும் குமுதவள்ளி மணாளன் வாழியே. வாட்களியன் parakalan mangaiyar kon வாழியே. வாட்கலியன் parakalan mangaiyar kon வாழியே. வாட்களியன் parakalan mangaiyar kon வாழியே.